அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை ராமநாதபுரத்தில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் தொடங்கி வைத்தார். பின்னர் இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்று கூறினார். உடனே சுதாரித்துக் கொண்டு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகுதான் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் என்றும் அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்தார்.
பயணம் சொல்லாதெல்லாம் மகளிர் உரிமை தொகை, மாணவர்களுடைய உணவு உணவு காலை உணவு, இதெல்லாம் நம்முடைய தலைவர் கொண்டு வந்த திட்டம். அது கட்சி மாற்றி வந்து இருபத்தொரு கோடி ரூபாய் நம்முடைய அம்மா உணவு கூட கொடுத்துருக்கார். ஆகவே கட்சி மாச்சரியம் கிடையாது. படிப்பிலே கல்வியும் மருத்துவமும் இரண்டு கண்கள்னு சொன்னார் நம்முடைய முதல்வர். அந்த அடிப்படையில் கல்வியைத்தான் அவர் மிக நேசிக்கிறார். அந்த அளவில் மாணவர்கள் நீங்கள் எல்லாம் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இதனால் கொண்டு வந்த திட்டத்தினால என்ன பயன்னா, திறன் மேம்பாட்டு திட்டம் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அது நம்முடைய துணை முதல் சாரி நம்முடைய அமைச்சர் உதயநிதி அவர்கள் இனிமேல் பத்தொன்பதாம் தேதி வருவார். அதுக்கு மேலே முன்னாடி சொல்லக்கூடாது. அதனால் இப்போ அவர் அவர் பார்க்குறார். அவருடைய இதில் இருபத்தெட்டு லட்சம் பேர் மாணவர்கள் வேலை பார்க்கிறார், வேலை வாய்ப்பு. ஆக இந்தியாவில் தொழில்துறையில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் இருபத்தி ஏழாம் தேதி போகிறார். போய் அங்கே இருக்க தொழிலாளர், அங்கே இருக்க தொழில் முதலீட்டாளர்களை சந்தித்து நிறைய தொழிற்சாலை வரப்போகுது, வேலை வாய்ப்பு.